jayakumar அப்படிங்கிறவரோட கொலை. அதுக்காக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜஸ் கிடைச்சிருக்கு. அவர் கடைசியாக வாங்கின விஷயங்கள் கிடைச்சிருக்கு. அவரை எரிச்சு கொலை பண்ணியிருக்காங்க, கத்தியால் குத்தியும் கொலை பண்ணியிருக்காங்க. அந்த ஒரு எவிடன்ஸும் கிடைச்சிருக்கு. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் எடுத்திருக்காங்க. இவ்வளோ வந்ததுக்கு அப்புறமா கூட அந்த கொலைக்கு பின்னாடியான மர்மத்தை இன்னும் தோண்டி எடுக்காததற்கு, ஒரு தீவிரம் காட்டாததற்கான காரணம் என்ன நினைக்கிறீங்க?
பெரும்பாலும் இந்த மாதிரியான கண்டுபிடிக்க முடியாத வழக்குகளில் முதல்ல லைட்டாக ஒரு பொருளை எடுத்து விடுவாங்க. அவர் வந்து பெரிய விமனைசர் அவர் அப்படின்னு. இவர் jayakumar கொலை வழக்கிலும் அவர் வந்து சென்னைக்கு வந்து மசாஜுக்கெல்லாம் வருவாராம், மசாஜுக்காகவே சென்னைக்கு வருவாரான்னு முதல் 1-2 நாட்களில் ஒரு பெரிய பொருளை கிளப்பிட்டாங்க தெரியுமா? சரி, பொம்பளை விஷயத்துல வேணா கொண்டு இருப்பான் போல இருக்குப்பா அப்படின்னு சாதாரண மக்கள் வந்து நினைக்கணுன்றதுக்காக இது வந்து புறப்படுகிற பொருள். இதில் ஏதோ ஒரு விஷயம் இருக்குது. ஒன்றும் பண விஷயமா இருக்கணும், இல்லைன்னா மற்ற பர்சனல் விஷயங்களாக தான் இருக்கும். ரெண்டு விஷயங்களை தானே கொலை நடக்கும்.
ஆமாண்ணே,
குற்றவாளிகள் குற்றத்தை குற்றம் இல்லாமல் சரியாக செஞ்சிருக்கான்றது தான் அர்த்தம். இதில் நம்ம பார்க்கணும். இதில் என்ன ஒரு குழப்பம்னா, இந்த வழக்கில் இவர் வந்து சில மரண வாக்குமூலங்களை எழுதி வைத்ததாக சொல்லப்படுகிறது. இவரா தன் காலை கட்டிக்கின்னு, இவரா வந்து பாதி இளைஞ நிலையில் இவராவா தற்கொலை பண்ணிப்பார். முதல்ல இது வந்து தற்கொலை வழக்காக இருக்கும் அப்படின்ற கோணத்தில் போலீஸ் விசாரணை செய்கிறது அப்படின்னு என்னமோ இவங்க கூட இருந்தே விசாரணையில் வந்து இருந்த மாதிரியும் அப்படின்னு ஒன்று பண்ணாங்க. சாதாரணமாக ஒரு பார்வைக்கு பார்த்தோம்னா தற்கொலை செய்து கொள்வதற்கு வாய்ப்பு மிக மிக குறைவாக தான் இருக்குது.
குறைவு.
ஏன்னா கை கால்லாம் அந்த கம்பி போட்டு கட்டிருக்காங்க. அரசாங்கம் வந்து இதுக்கு ஒரு முடிவு கட்டுறதுக்கு சீக்கிரம் ஒரு விசாரணை துரிதப்படுத்தி குற்றவாளிகளை வெளியில் அறிவிக்கணும்னு தான் நம்மளோட வேண்டுகோள்.
Globe 360 நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் புரட்சி தமிழகம் கட்சியின் தலைவர் மற்றும் வழக்கறிஞர் திரு airport moorthy அவர்கள். அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்குங்க.
வந்து ஐக்கானா நான் ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேன். அண்மையில் நெல்லையில் நடந்த ஒரு கொலை, அதாவது அதுவும் காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு தலைவரான அனைவருக்கும் தெரியக்கூடிய ஒரு நபரோட ஒரு கொலை, jayakumar அப்படிங்கிறவரோட கொலை. அதுக்காக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜஸ் கிடைச்சிருக்கு. அவர் கடைசியாக வாங்கின விஷயங்கள் கிடைச்சிருக்கு. அவரை எரிச்சு கொலை பண்ணியிருக்காங்க, கத்தியால் குத்தியும் கொலை பண்ணியிருக்காங்க. அந்த ஒரு எவிடன்ஸும் கிடைச்சிருக்கு. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் எடுத்திருக்காங்க. இவ்வளோ வந்ததுக்கு அப்புறமா கூட அந்த கொலைக்கு பின்னாடியான மர்மத்தை இன்னும் தோண்டி எடுக்காததற்கு, ஒரு தீவிரம் காட்டாததற்கான காரணம் என்ன நினைக்கிறீங்க?
இது வந்து புதுசு இல்லை. jayakumar வழக்கு மாதிரி தமிழகத்தில் ஒரு 2-3 வழக்கு இருக்குது.
ஜெயலலிதா அம்மா வழக்கே இருக்கேன்.
இல்லை, ஜெயலலிதா அம்மா வழக்கு அது ஒரு பெரிய
ஓகே, தெரிஞ்சு போர்வை மூட்டு மூடி இருக்க கதை.
கதை. அது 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 ஆமாம், அது வந்து அரசியல் சார்ந்து இருக்கிறது.
ம்
ஒருத்தன் தான் போய் இப்போ இந்த தெனாலிராமன் கதையில் ஒன்று வரும்.
ம்
ஒரு ராஜா வந்து ஒரு பெரிய பாத்திரத்தை வச்சுட்டு எல்லாம் ஆளாளுக்கு பால் ஊற்றுங்கன்னாராம்.
ம்.
எல்லாரும் நினச்சாங்கன்னா சரி எல்லாரும் பால் ஊற்ற போகிறான், நம்ம தண்ணி ஊற்றினா என்ன தெரியவா போகுதுன்னு சொல்லிட்டு தண்ணியை திறந்து ஊற்றுறதாகவும் அப்படின்னு கடைசியாக திறந்து பார்த்தோம்னா முழுக்க தண்ணியாக இருந்தது அப்படின்ற மாதிரி சொல்லு.
ம். ஆமாண்ணே.
அது ஜெயலலிதா கதை.
ம்.
சரி, அது ஒரு பெரிய கதைன்னு வைங்க. இப்போ நீங்கள் இந்த மாதிரி கண்டுபிடிக்கப்படாத வழக்குகள், இப்போ நீங்கள் பல அரசுக்கு எதிராக பல வழக்குகளில் நீதிமன்றத்தில் ஆஜராகிற மரியாதைக்குரிய சங்கர் சுப்பு, அவர் வந்து முதல்ல ஒரு தொழிற்சங்கவாதி, தன்னுடைய வழக்குக்காக வழக்கறிஞரிடம் வந்தவர், சட்டம் பயின்று அவர் வந்து இன்றைக்கி வந்து ஒரு சிறப்பான நீதி வழங்குவதில், அதாவது நீதியை நிலைநாட்டுவதில் தன்னை கடமையாற்றுகிறார்.
ம்.
அவர் யாருன்னா சாதாரண ஒரு தொழிற்சாலையில் வேலை செய்தவர். அவர் தன்னுடைய வழக்குக்காக நீதிபதியை அணுகி,
வக்கீல, வழக்கறிஞர்.
அதாவது வழக்கறிஞரை அணுகியதாகவும், அதன் பேரில் அவர் தானாக படித்து அப்புறம் அவரே வழக்கறிஞராகி இன்றைக்கு சிறப்பாக செயல்பட்டு வருவதை நாம் எல்லாம் பார்ப்போம் அப்படின்னு ஒரு பேக்ரவுண்ட் அவருக்கு இருக்கிறதா சொல்லப்படுகிறது. அவர் வந்து இந்த மாதிரி போலி என்கவுண்ட்ரு இல்லை போலீஸ் அட்ராசிட்டி, லாக்அப் டெத்து இந்த மாதிரியான விஷயங்களில் அரசுக்கு எதிராக, இல்லை இந்த சாதிய படுகொலைகள், கௌரவ கொலைகள் அப்படின்ற விஷயங்களை அரசுக்கு எதிராக நல்ல திறம்பட செயலாற்றுகிற ஒரு வழக்கறிஞர். அவருடைய மகன் வந்து கொல்லப்படுகிறார்.
ம்.
அதில் சிபிஐலாம் வந்தது, ஒன்றும் பண்ண முடியல. சிபிசிஐடி விசாரணை பண்ணாங்க, இன்னமும் அது கண்டுபிடிக்காத கொலையாக இருக்குது. இதுக்கு இடையில என்ன சொல்லிட்டானுங்க, அவரே வந்து அவரோட மகனை வந்து ஏதோ பண்ணிட்டாருன்ற மாதிரிலாம் பொருளையை கிளப்பி விட்டானுங்கன்னு வச்சுங்க. அதே மாதிரி ராமஜெயம் கொலை வழக்கு. ராமஜெயம் வாக்கிங் போகிறாரு, அவரை வந்து கடத்தியதாகலாம் ஃபுட்டேஜ்லாம் இருக்கிறதா சொல்கிறாங்க. அப்புறம் கை கால்கள் இதே மாதிரி கம்பியால் கட்டப்பட்டு இருந்தது, போச்சு வந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு திருச்சியை பொறுத்தவரை நேரு கூட அமைச்சர் இல்லை, ராமஜெயம் தான் அமைச்சர்.
ராமஜெயம் தான்.
அவர் வந்து ஒரு மாறையான நபர், நேருவின் பேக் போனே ராமஜெயம் தான் அப்படின்லாம் சொல்கிறாங்க.
ராமஜெயம்.
பட் அந்த கொலை நடந்து கிட்டத்தட்ட 12-13 வருடங்கள் ஆகி போச்சு. அதுலேயும் சிபிஐ, சிபிசிஐடி என்னென்னவோ ட்ரை பண்ணி இன்னும் சும்மா கட்டு திடீர்னு ஒரு நாளைக்கு வந்து பேப்பரில் வரும், இதோ குற்றவாளியை நெருங்கி விட்டார்கள்.
ம்.
அப்புறம் ஒரு 2 நாள் இதோ அங்கே போனாங்க இங்கே போனாங்க, வளையத்தை வந்து டைட் பண்ணுறாங்க அப்படிலாம் வரும். அப்புறம் லூஸ் ஆகி அது ஒரு 4 மாதம் ஓடும். அதுக்கப்புறம் திரும்ப என்றைக்காவது ஒரு நாள் அந்த கொலை வழக்கு பேசப்படும். அப்படி இருக்கிற மாதிரி தான் இந்த வழக்கும் இருப்பதாக தான் நான் பார்க்குறேன்.
ம்.
பெரும்பாலும் இந்த மாதிரியான கண்டுபிடிக்க முடியாத வழக்குகளில் முதல்ல லைட்டாக ஒரு பொருளை எடுத்து விடுவாங்க. அவர் வந்து பெரிய விமனைசர் அவர் அப்படின்னு.
ம்.
ராமஜெயம் கொலை வழக்கிலும் அதுதான் சொல்லப்பட்டது. இவர் jayakumar கொலை வழக்கிலும் அவர் வந்து சென்னைக்கு வந்து மசாஜுக்கெல்லாம் வருவாராம், மசாஜுக்காகவே சென்னைக்கு வருவாரான்னு முதல் 1-2 நாட்களில் ஒரு பெரிய பொருளை கிளப்பிவிட்டாங்க தெரியுமா.
ம்.
ரொம்ப மசாஜுக்காரங்கிட்ட எடுத்து போய் நிறைய பணத்தெல்லாம் கொடுத்துறாரு, அதெல்லாம் அவங்க வீட்டில் வந்து அவர் மீது ரொம்ப கடும் கோபத்தில் இருந்தாங்கன்னு அப்படி திசை திருப்பினாங்க. இப்போ இந்த விஷயத்தை யார் சொல்லுவான்?
சாதாரணமாக யாரும் அந்த மாதிரி சொல்ல முடியாது. காவல்துறையை அதை திட்டமிட்டு சொல்லும். அவர் வந்து பெண் பித்தர், விமனைசரு, இங்கே வருவார், அண்ணா நகர் வந்தார், அம்பத்தூர் வந்தார், அங்கே வந்தார், இங்கே வந்தார்னு செய்திகள்லாம் நம்ம பார்த்தோம். அப்போ என்ன நினைக்கிறோம், சரி பொம்பளை விஷயத்தில் எவனா கொண்டு பொம்பளைக்குப்பா அப்படின்னு சாதாரண மக்கள் வந்து நினைக்கணுன்றதுக்காக இது வந்து புறப்படுகிற புரளி. இது நீங்கள் உடனே சொன்னாங்க, அவரோட வந்து அந்த பேன் கார்டு, அந்த கார்டு, இந்த கார்டு, ஆதார் கார்டெலாம் பக்கத்தில் கிடந்தது.
ம்.
ஏங்க தன்னைத்தானே ஏற்றி கொள்கிறவன் தன் பாக்கெட்டில் இருக்கிற ஆதார் கார்டு, பேன் கார்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு, ஏம்பா யாராவது வந்தால் இதான் என் ஆதார் கார்டு, இதான் என் பேன் கார்டு, பார்த்துங்க அப்படின்னா வந்து செய்வான்.
இறந்து போகணும்னு முடிவு பண்ணிட்டவங்க எதையுமே யோசிக்காம அப்படியே ஊற்றி தான் கொளுத்திப்பாங்க.
அதாவது தற்கொலைங்கிறதே வந்து அந்த எண்ணம் இருந்து கொண்டே இருக்கும். அந்த கன நேரத்தில் தற்கொலை பண்ணிக்கிறது தான். நீங்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தூக்கு மாட்டுறதெல்லாம் இருக்குல்ல, இப்போ கணவன் மனைவிக்கு தகராறு, சும்மா எதனா ஒன்று நடக்குன்னு வச்சுங்க, என்ன பண்ணுவா பொண்டாட்டி மனைவி கணவனை பயமுறுத்தணும்னு வந்து அந்த ஹேங் பண்ணுவாங்க.
பயமுறுத்துறதுக்கு.
அது என்ன பண்ணும், சிலப்போ அந்த ஸ்டூல்கள் விழுந்து ஐயோ என்னை காப்பாற்று காப்பாற்று காப்பாற்றுன்னு அவன் எங்கன்னா இவன் சும்மா கட்டி இவளுக்கு இது வேலை வேலை கிடையாது, இதே தான் நம்மளை பயமுறுத்தும். அவன் 2 நிமிஷம் கழிச்சு வந்தான்னு வச்சுக்க, அந்த 2 நிமிஷத்துக்குள்ளே அது பட்டுன்னு போயிடும். அதே மாதிரி தான் மண்ணெண்ணெய் ஊற்றி கொளுத்திக்கிறாங்களா, அவங்க கூட பயமுறுத்து தான்.
ம்.
பெரும்பாலான தற்கொலைகள் வந்து பயமுறுத்துவதற்காக செய்யப்படுது. அது ஒரு காலம் கொஞ்சம் டைம் எக்ஸ்டெண்ட் ஆனவுடனே தானாக இறப்பை நோக்கி போயிடும். அப்படி தான் நடக்கும். அப்படி இருக்கிற போது இவராக தன் காலை கட்டிக்கின்னு இவராக வந்து பாதி இறஞ்ச நிலையில் இவராக தற்கொலை பண்ணிப்பார். முதல்ல இது வந்து தற்கொலை வழக்காக இருக்கும் அப்படின்ற கோணத்தில் போலீஸ் விசாரணை செய்கிறது அப்படின்னு என்னமோ இவனுங்க கூட இருந்தே விசாரணையில் வந்து இருந்த மாதிரியும் அப்படின்னு ஒன்று பண்ணாங்க.
ம்.
அப்புறம் பார்த்தோம்னா அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 30 பேர் மேலே அலிகேஷன் சொல்லியிருக்காரு.
ஸோ ஆமாண்ணே.
ஆமாம், அதில் குறிப்பாக அவர் சொல்லப்போனால் வந்து அந்த கள்ளிக்குளம் ஆனந்தராஜ்னு ஒருத்தரை சொல்கிறார். அவர் என்னென்னா அந்த அங்கே கோயிலில் தர்மகர்த்தா போல இருக்குது.
ம்.
அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 46 லட்ச ரூபா அவர் கடன் வாங்கியிருக்காரு. அதுக்கு பதிலாக ஒரு 18 வருஷத்துக்கு முன்னாடி அவரோட நிலத்தை jayakumar உக்கு எழுதி கொடுத்துருக்காரு.
ம்.
இப்போ அந்த நிலங்கள்லாம் விலையேறின உடனே நீ வந்து எனக்கு அந்த நிலத்தை திருப்பி கொடுத்துரு, நீ வாங்கின காசை நான் திருப்பி கொடுத்துட்றேன் அப்படின்னு தனக்கு வந்து ஒரு மிரட்டல் இருந்ததாக சொல்கிறார். அதே மாதிரி குத்தாலிங்கன்னு ஒருத்தர், அவர் வந்து 14 வருஷத்துக்கு முன்னாடி கடன் வாங்கியிருந்தாலும் அந்த வட்டியோட ஒரு jayakumar பணத்தை திருப்பி கொடுத்த பிறகும் அந்த பழைய செக்கு கொடுத்துருப்போம்ல, அதில் ஒரு 4-5 செக்கு நட்பு நட்பு சரி அப்புறம் வாங்கிக்கலாம்டா அப்படின்னு விட்டுருப்பாங்களா, அந்த செக்கை வச்சு நான் வந்து கேஸை போட்டுருவேன், உன்னை அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேன், எனக்கு காசு கொடு அப்படின்னு jayakumar ஐ மிரட்டிய மாதிரியும் சொல்கிறாங்க.
ம். ஆமாங்க. ம். jayakumar மிரட்டின மாதிரியும். ம். ம். ம்.
அதுக்கப்புறம் வந்து இந்த ஒரு பள்ளி மேலே ஜெய்சங்கர் ஜெய்சன் ஒருத்தர், அவர் வந்து ஏதோ கட்டணம் கட்டினதில் இவருக்கு ஏதோ கட்டி கொடுத்துருக்காப்புல, அதுக்கு பணம் வரல, பணம் வரலன்னு நீ வந்து அப்பாவுக்கிட்ட கேட்டால் தான் நான் தர முடியும், அப்பாவுக்கிட்ட போய் நீ கேளு, அவர் ஓகேன்னா நான் வந்து அந்த செட்டில்மெண்ட் பண்ணிடுறேன்னு சொன்ன மாதிரியும் அதில் இவங்களுக்குள்ள கொஞ்சம் வந்து மன வருத்தம், மிரட்டல்கள், உருட்டல்கள்லாம் நடந்தாங்கன்னு சொல்கிறாங்க.
ஆமாம். ம்.
அப்புறம் வந்து இப்போது நாங்குநேரி எம்எல்ஏ ரூபி மனோகர் அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 70 லட்ச ரூபா பணம் வாங்கியிருக்காரு.
ஆமாம்.
இந்த கான்ட்ராக்ட் வாங்கி தரேன், அது வாங்கி தரேன், இது வாங்கி தரேன்னு எங்களுக்குள்ள கொடுக்கல் வாங்கல் இருந்தது. அவர் எதுவும் எனக்கு சரியாக செய்யலை, அதை நான் கேட்குற போது அவனை என்னை மிரட்டினார் அப்படின்னு ஒரு அலிகேஷன் சொல்கிறாரு. இப்போ நம்ம கேவி தங்கபாலு அவர் ஏதோ தேர்தலில் செலவு பண்ணிட்டு அதை போய் ரூபி கிட்ட வாங்கிக்க அப்படின்னும் போது அதை நாம எங்கே அதை நான் ஏன் கொடுக்கணும்னு அது ஒரு தகராறு அப்படின்னு கிட்டத்தட்ட காங்கிரஸ்காரர்கள் உட்பட ஒரு 30 பேர் மேலே, 30க்கும் மேற்பட்ட மேலே இவர் வந்து ஒரு அலிகேஷன் சொல்கிறார்.
ம்.
எனக்கு தெரிஞ்சு ஒருத்தனுக்கு இவ்வளோ எதிரி இருப்பாங்களா நமக்கு தெரியல. இவ்வளோ பேர்கிட்ட டிரான்சாக்ஷன் நடந்து இந்த 30க்கும் மேற்பட்டோர் எப்படி எதிராக மாறினான்னு நமக்கு தெரியல. அப்போ வந்து அடிப்படையில் jayakumar மீதும் சில தவறுகள் இருக்க வாய்ப்பு இருக்குன்னு நம்ம நினைக்க தோணுது.
ஏதோ ஒரு தவறு இருக்கு, வாய்ப்பு இருக்கு.
ஏன்னா எல்லாரும் பகைச்சி இருக்க முடியாதுல்ல ஒரு ஆள் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆமாண்ணா.
அப்புறம் வந்து இவங்க சொல்கிற மாதிரியே வந்து இடையில உடனே ஒரு பிரச்சனை கிளப்பி விட்டாங்க. எல்லா கடிதங்களும் ஒரு மாதிரி இருக்குது, ஒரு கடிதம் மட்டும் பெண் கையெழுத்தில் இருக்குது.
ம். ஆ ஆ.
அந்த பெண் கையெழுத்து யாருன்னா இவர் வந்து அந்த பெண்ணை வந்து கூட்டு வந்தார். இறப்பதற்கு முன்னாடி அந்த சம்மந்தப்பட்ட இடத்துல அவர் கூட்டு வந்து போனார் வந்தாருன்னெலாம் ஒரு பொருளையை கிளப்பி கால்தலையை நெருங்கி விட்டோம் அப்படிலாம் சொன்னாங்க. கர்மம் முடிச்சவனு இவங்க சாவ வேண்டிய ஆள் தாண்டா அப்படின்னு பொது வெளியில் ஒரு சிந்தனையை உண்டு பண்ணுறது இது. இப்போ என்னடான்னா கிட்டத்தட்ட போன 2ஆம் தேதி அவர் வந்து கண்டெடுக்க போகிறார் பாடியா. அப்போது அன்னையிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 20-25 நாளாக நம்ம போலீஸ் விசாரணை பண்ணி ஒன்றும் நடக்கலைன்னு பிறகு அப்புறம் சிபிசிஐடி விசாரணைக்கு இப்போ மாற்றப்பட்டு திரும்பவும் முதல்லேருந்து சிபிசிஐடி விசாரணை ஆரம்பிக்கிறாங்க.
ம்.
முதல்லேருந்துன்னா எப்படி செத்த இடத்துல போய் பார்க்குறது, போகிறது வர்றது, அப்புறம் வீட்டு ஆளுங்களை கூட்டும் போய் மனைவி அந்த குழந்தைகள் அவங்க பசங்க எல்லாரையும் விசாரிக்கிறது. உடனே ஒரு நாள் விசாரிச்சுட்டு மறுநாள் வந்து ஏதாவது மிச்ச கேள்விகள் இருக்கலாம், இல்லை இவர்கள் சொன்ன பதிலிருந்து சில சந்தேகங்கள் போலீஸுக்கு வரலாம்ல. உடனே திரும்ப வந்து விசாரணை வளையம் வீட்டை சுற்றுகிறது அப்படிலாம் செய்தி போட்டாங்க.
ஆ.
இன்றைக்கு கிட்டத்தட்ட ஒரு 30 பேருக்கு மேலே சிபிசிஐடி சம்மன் அனுப்பிச்சிக்கிறாங்க. காங்கிரஸ் கட்சி பிரமுகர்கள் உட்பட நிறைய பேருக்கு சம்மன் அனுப்பிச்சிருக்காங்க. அந்த சம்மனின் அடிப்படையில் விசாரணை நடந்து அதில் வந்து ஒரு முடிவு வரும். இப்போ நம்ம சாதாரணமாக ஒரு பார்வைக்கு பார்த்தோம்னா தற்கொலை செய்து கொள்வதற்கு வாய்ப்பு மிக மிக குறைவாக தான் இருக்குது.
குறைவு
ஏன்னா கை கால்லாம் அந்த கம்பி போட்டு கட்டிருக்காங்க. இதே மாதிரி தான் ராமையத்துக்கும் கம்பி போட்டு கட்டி இருந்ததாக சொல்லப்படுகிறது.
கட்டினாங்க.
எனவே வந்து இதில் பெண்கள் சம்மந்தப்பட்டிருப்பார்கள், இல்லை பெண்கள் விஷயம் சம்மந்தப்பட்டிருக்கும்னு ஒரு ஜென்ரல் டாக்கில் இவங்களா சில விஷயங்களை சேர்த்து கிளறி விட்றாங்க. இப்போ இன்றைக்கு வந்து காங்கிரஸ் கட்சி தலைவர் கூட நாங்கள் வந்து பாரபட்சமின்றி நாங்கள் விசாரணை பண்ணுவோம் அப்படின்னா, நீ எதாக இருந்தாலும் போலீஸ்கிட்ட தானே இருக்குது. அப்போ இதுவும் ராமஜெயம் மாதிரி 12 வருஷம் 13 வருஷம் ஆச்சுன்னா கொஞ்ச நாளில் அவங்க மறந்துட போகிறாங்க. எதுவாக இருந்தாலும் நெல்லைனாலே ஒரு பதட்டமான சூழல் நடக்கிற விஷயந்தான். அந்த நெல்லை, தூத்துக்குடி பகுதிகளெலாம் இப்போ நம்ம இங்கே கொலைகள்லாம் அங்கே கொலைகள் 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 அந்த மாதிரி நடக்கிற விஷயமா இருக்குது.
தூத்துக்குடி.
அதால் அரசாங்கம் வந்து இதுக்கு ஒரு முடிவு கட்டுறதுக்கு சீக்கிரம் ஒரு விசாரணை துரிதப்படுத்தி குற்றவாளிகளை வெளியில் அறிவிக்கணும்னு தான் நம்மளோட வேண்டுகோள்.
இப்போ அதிமுக அப்படிங்கிறப்போ ஜெயலலிதா அவர்கள், திமுக அப்படிங்கிறப்போ ராமஜெயம் அவர்கள், காங்கிரஸ் அப்படின்னு வர்றப்போ இந்த இடத்துல jayakumar ஒரு ஐக்கானை மாத்திருவாங்களா?
இல்லை, அப்படி இல்லை, அவ்வளோ பெரிய ஆளுமையான ஆள்லாம் இல்லை.
ம்.
பல விஷயங்கள் பிஸ்னஸ் மோட்டிவ் இருந்திருக்கலாம், இல்லை இவர்கள் சொல்கிற மாதிரி ஏதாவது பர்சனலான விஷயங்களில் இருந்திருக்கலாம். அதன் அடிப்படையில் தானே தவிர இவர் ஒன்றும் பெரிய ராமஜெயம் மாதிரி jayakumar ஐ கம்பேர் பண்ணுற அளவுக்கு அவ்வளோ பெரிய நபர் இவர் இல்லை.
ம்.
அங்கே வந்து திருச்சியை தன் கையில் வச்சுருந்தார் அவர். பாவம் இவர் காங்கிரஸ்காரு, இவங்களோட கட்சிக்காரனே இவரால் வைக்க முடியாதுல்ல.
ஆமா.
அதில் பல பேர் வந்து எல்லாருமே வந்து அவன் அவன் தலைவர் தானே, அறிவிக்கப்பட்ட ஒரு தலைவர் இல்லைல்ல.
ஆமாண்ணே.
தனி நபராக இருந்தாலும் அவர் ஒரு தலைவர், ஒரு 3 பேரை சேர்ந்தால் அந்த 3 பேருக்கு சேர்ந்து ஒரு தலைவர். அப்படி தான் காங்கிரஸ் கட்சி கோஷ்டி பூசலில் மிதக்கிற கட்சி. அதால் இதில் ஏதோ ஒரு விஷயம் இருக்குது. ஒன்றும் பண விஷயமா இருக்கணும், இல்லைன்னா மற்ற பர்சனல் விஷயங்களாக தான் இருக்கணும்.
ம். ம். ம்.
ரெண்டு விஷயங்களை தானே கொலை நடக்கும்.
ஆமாண்ணே.
இல்லைன்னா இப்போ இவருக்கு என்ன பண்ணி என்ன இவரோட என்ன சொத்து தகராறு, பங்காளி தகராறு, அதெல்லாம் ஒன்றும் இல்லைல்ல. அதால் மிக விரைவில் அநேகமாக சிபிசிஐடி இதை கண்டுபிடிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறதா தான் நான் பார்க்குறேன்.
இப்போ இது ஒரு பாஜகவுக்கோ அப்படி இல்லாத பட்சத்துக்கு ஒரு அதிமுகவுக்கும் நடந்துச்சு அப்படின்னா அரசு வந்து இவ்வளோ தீவிரம் காட்டாததுக்கு ஒரு காரணம் இருக்குன்னு நம்ம சொல்லுவோம். இப்போ ஆளும் கட்சியோட கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சி தான் காங்கிரஸ் அப்படிங்கிறப்போ இங்கே மேலிடத்துலேருந்து ப்ரெஷர் கொடுக்கப்படலையா, இல்லை இவங்க தேர்தல் வேலைகள் இருந்ததுனாலையும் இங்கே சட்ட ஒழுங்கு உள்ள அணுகுமுறை இருக்கும்போது நிறைய பேரை நம்ம பகைச்சிக்கணுங்கிறதுனால இந்த விஷயத்தை அவங்க பெருசாக எடுக்காமல் இருக்காங்களா?
இல்லைங்க, போலீஸ் வந்துங்க உங்களுக்கு வந்து மந்திரம் போட்டுலாம் கண்டுபிடிக்க முடியாது. ஏதாவது ஒரு லீட் கிடைக்கணும்.
ம்.
இப்போ நாம் திருப்பி ராமஜெயம் தான் இதுக்கு சொல்லணும்.
ம்.
அவர் வந்து திமுக கட்சிக்காரர், திமுக ஆட்சி, இவங்க நினச்சா கண்டுபிடிக்கலாம்ல.
கண்டிப்பாண்ணே.
பொதுவாக கள்ளன் பெருசா காப்பான் பெருசான்னு சொல்லுவாங்க.
ம்.
திருடன் தான் வந்து இன்டெலிஜென்ட், அதுக்கப்புறம் தான் போலீஸ்.
ம்.
வந்து இப்போ ஒரு சின்ன ஓட்டை இருக்கும், தலை நுழைஞ்சா உடம்பு நுழைஞ்சிரும். ஆனால் தலையை விட உடம்பு பெருசு. நாம் சாதாரணமாக நினைப்போம், எப்படி ஒரு தலை நுழையிற இடத்துல உடம்பு நுழைஞ்சிரும். ஆனால் இந்த செவுத்துல ஓட்டை போடுறானுல்ல, வெறும் தலை தான் நுழைச்சி எடுத்துருவாங்க.
ஆமாண்ணே.
இப்போ நம்ம வந்து சேலத்துலேருந்து நோட்டெல்லாம் போச்சு, அது என்ன தீர்ப்பாச்சு, அது என்ன கண்டிஷனில் இருக்குது?
ம். ஆமாம்.
அப்போது சில விஷயங்கள்ல இந்த மாதிரி தான் நடக்கும். ரொம்ப நாள் கழிச்சு, ஒரு 4 வருஷம் கழிச்சு, 5 வருஷம் கழிச்சு சில வழக்குகளில் ஒரு ஏதாவது துப்பு கடிச்சு வந்து அது விசாரணை நோக்கி போகும்னு வச்சுங்க. அந்த மாதிரி குற்றவாளிகள் குற்றத்தை குற்றம் இல்லாமல் சரியாக செஞ்சுருக்கான்றது தான் அர்த்தம். இதில் நம்ம பார்க்கணும்.
ம்.
அவ்வளோ டேலண்டாக அவங்க செஞ்சுருக்காங்க. அப்போ இது பல பேரை விசாரித்து எங்கேயாவது ஒரு லீட் கிடைச்ச பிறகு இந்த விசாரணை ஒரு முற்றுக்கு வரும்.
இப்போ நீங்கள் இந்த சொன்னதுனாலே சொல்கிறேன், பர்ஃபெக்ட் கில் இல்லைனா பர்ஃபெக்ட் மர்டர் இல்லைனா பர்ஃபெக்டான ஒரு சம்பவம்னு வச்சுக்கோமே.
தமிழ்நாட்டில் எப்போதுமே ஒரு விஷயம் இருக்கும். இந்த சம்பவத்தை இப்படி பண்ணியிருக்கான்னா அவன் இந்த தாண்டா பண்ணியிருப்பான், இந்த பேட்ச் தான் பண்ணியிருப்பான், இந்த குரூப் தான் பண்ணியிருப்பான் போலீஸுக்கே தெரியும். அது திருட்டுல ஆரம்பிச்சு, கொலையில ஆரம்பிச்சு, ஆள் கடத்தல ஆரம்பிச்சு எல்லாமே அவங்களுக்கு தெரியுன்ற பட்சத்தில் இந்த மெத்தட் ஆஃப் கில்லிங் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, இந்த கைகாலை கட்டி போட்டு கொலை பண்ணுறது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இது மூலமாக கூட அவங்களால வந்து ஒரு கணிப்பின் அடிப்படையில் ஒரு குறிப்பிட்ட ஒரு குரூப்பை வந்து அவங்களால பிடிக்க முடியல.
இல்லை, அது எப்படி சொல்கிறாங்கன்னா, அது எப்படின்னா இந்த ஃபார்முலா வருதுன்னா, ஒரு ஒரு கூலிப்படைக்கும் ஒரு ஒரு ஸ்டைல் இருக்கும், ஒரு ஒரு திருடனுக்கும் ஒரு ஒரு ஸ்டைல் இருக்கும்.
ம். ம். ஆமாம்.
நீங்கள் பார்த்தீங்கன்னா சாதாரண சைக்கிள் இருக்குல்ல, சைக்கிள் திருடுவான் சைக்கிளை தான் திருடுவான்.
ம். கண்டிப்பாண்ணே.
ஒரு பைக்கு சாவியோடு இருந்தால் கூட அது தொட மாட்டான் அவன்.
தொடவே மாட்டோம்.
அவனோட பாலிசி ஏம்பா ஒரு சைக்கிள் எடுத்து போனோமா ஒரு 2000க்கு விற்றமா பிரச்சனை இல்லாமல் போவோம். ஒரு பைக்கு திருடுறவன் ஏப்பா பைக்காக பாரு, இல்லையா புது சைக்கிள்லையா இது ஒரு 20,000 50,000 சைக்கிள்லையா அதை எடுத்துகிட்டு போனால் 10,000க்கு 20,000க்கு விற்கலாம், பைக் ரேட்டுக்கு விற்கலான்னா கூட அவன் அதை செய்ய மாட்டான். அப்போது அதே மாதிரி கூலிப்படைகள் இந்த கொலை செய்கிற விதம் இருக்குல்ல, அந்த விதத்தை வைத்து இன்ன கூலிப்படை செஞ்சுருக்கோம். ஏன்னா ஏற்கனவே முன்னாடி செஞ்சுருப்பாங்கல்ல, அப்போ அந்த ஸ்டைலில் இந்த கொலை நடந்திருக்கு, அதனால் அவங்க தான் செஞ்சுருப்பாங்கன்றதை கண்டுபிடிக்கலாம்.
ஆமாண்ணே.
அது கொஞ்சம் நேரம் எடுக்கும். இதில் வந்து கூலிப்படையை பயன்படுத்தினாங்களான்றது இன்னும் தெரிய வரல.
ம்.
ஏன்னா இவருடைய சந்தேகம் வந்துங்க முதல்ல வீட்டிலேயே ஆரம்பிக்குது. இவர் வந்து நிறைய பணத்தை வந்து இழந்திருக்கிறாரு, கொஞ்சம் ஊதாரியாக இருக்கிறாரு, கொஞ்சம் சொல்லப்போனால் ஜாலிமனாக இருக்கிறாருன்ற மாதிரி ஒரு கோணத்தில் அப்போ வந்து இருக்கிற எல்லாத்தையும் இவங்களே வந்து வேஸ்ட் பண்ணுறாங்க.
ம்ஹும்.
அதுவும் அது மட்டும் இல்லாமல் கொலை நடந்த ஸ்பாட் வந்து ரொம்ப தூரம் இல்லை, இவங்க வீட்டுக்கு இவங்க கடைக்கெல்லாம் பின்னாடி இருக்கிற தோட்டத்தில் தானே. அப்போது அந்த ஏரியாவில் வந்து யாரும் வர வேண்டியதில்லை. இது என்ன ஒரு குழப்பம்னா, அந்த வழக்கில் இவர் வந்து சில மரண வாக்குமூலங்களை எழுதி வைத்ததாக சொல்லப்படுகிறது. மரண வாக்குமூலம்னா அது மேஜிஸ்ட்ரேட் முன்னாடி கொடுக்கறது, அது காவல்துறை அதிகாரிகள் மேஜிஸ்ட்ரேட் முன்னாடி சாகிறதுக்கு முன்னாடி கொடுக்குறது.
ஆமாம். சாகுற விளிம்புல குடும்பாங்க.
ஏன்னா அது என்ன சட்டம் ஒரு லாஜிக்கை சொல்லுது, ஒருத்தன் வந்து தன் சாக போகிற நேரத்தில் யாரையும் பழி வாங்கணும்னு நினைக்காம உண்மையை பேசுவான் அப்படின்றதுக்காக மரண வாக்குமூலத்தை ஏற்றுக்கிறாங்க.
ம்.
அப்போது இது வந்து இது எப்படி நம்ம மரண வாக்குமூலம்னு சொல்ல முடியும்? அவர் ஏற்கனவே ஒரு 5-6 லெட்டர் இது மாதிரி 5-6 மரண வாக்குமூலத்தை எழுதி வச்சிருக்காரு. அப்போ அதுலேயும் ஒரு சந்தேகம் இவங்களுக்கு வருது, இந்த கடிதம் இவரால் எழுதப்பட்டதா, இதில் வந்து கொஞ்சம் இந்த கையெழுத்தெல்லாம் மாறி இருக்குது அப்படின்லாம் பார்க்குறாங்கல்ல. அதால் இது வந்து ஒரு சிக்கலான வழக்கு தான், சிக்கலான வழக்கு. பார்ப்போம்.
இப்போ இந்த ஃபார்மேட் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லுவாங்க. இப்போ ஏடிஎம்கே ஆட்சிக்கு வர்றப்பெல்லாம் ஒரு ஒரு தடவையும் அந்த அதில் கேபினெட்ல இருக்க யாரோ ஒருத்தவங்க சொல்லிடுவாங்க, ராமஜெயம் கொலை வழக்கை விரைந்து நாங்கள் முடிப்போம்னு சொல்லி யாரோ ஒருத்தவங்களா சொல்லிடுவாங்க. இப்போ திமுக ஆட்சிக்கு வந்தோடனே இவங்க என்ன சொன்னாங்கன்னா, இது மாதிரி ஜெயலலிதா அவர்களோட மரணம் குறித்த அந்த வழக்கை நாங்கள் விசாரித்து சொல்லுவோம், கொடநாடு மர்மத்தை விசாரிப்போம்னு சொல்லி திமுக சார்பிலையும் இதை வைக்கிறாங்க. அப்போது காங்கிரஸில் இப்படி ஒரு விஷயம் நடக்கிறப்போ இது எதிர்கட்சியாக இருந்தால் பிஜேபி, இப்போ அண்ணாமலை அவர்களும் ரொம்ப பவர்ஃபுல்லாக நிறைய இடங்களில் பேசுகிறாருங்க பட்சத்தில் அவர் இதை சொல்லியிருக்கலாம்ல. இப்போ வந்து காங்கிரஸில் இருக்கக்கூடிய ஒருத்தர் கொல்லப்படுறாரு, அப்போ வந்து என்ன நடக்குது தமிழ்நாட்டில்னு சொல்லி அவரும் பேசலை. இங்கே காங்கிரஸில் இருக்கவங்களும் இது பெருசாக பேசலை. இப்போ அவங்களுக்குள்ள என்ன சமைக்கிறது, மாட்டுக்கறி சமைச்சு வைக்கவா ஆட்டுக்கறி சமைக்க வைக்கிறாங்கிற ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்கேன்.
ஏங்க இப்போ jayakumar அவ்வளோ பெரிய தியாகியாங்க?
இல்லை, எனக்கு தியாகி இல்லைனாலும் ஒரு காமன் மேன் தானே அவரு.
ஆ ஆ காமன் மேன் தான். ஏதாவது ஒரு கொலைக்கு அந்த அந்த உயிர் போகிறதுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்குங்க.
ம்
நீங்கள் நம்ம எப்படி சொல்கிறது, அரசியல்வாதிகளில் கொஞ்சம் பணம் கணம் வச்சுருந்தாங்கன்னு வச்சுக்கிங்களேன், அவங்களுக்கு பல விஷயங்கள் இருக்கும். அதில் ஏதாவது ஒரு விஷயத்தில் இது நடந்திருக்கலாம், இல்லை சக கட்சிக்காரன் செஞ்சுருக்கலாம், ஏதோ ஒரு பின்னணியில் தான் அந்த கொலை நடந்திருக்கும். இது என்னை பொறுத்த வரைக்கும் இது கொலையாக தான் இருக்க வாய்ப்பு அதிகம்.
ம்
அந்த கோணத்தில் விசாரணை போகுது. பாவம் நம்ம சிபிசிஐடி இன்றைக்கி விசாரணைக்கு போட்ட ஒரு 5-6 நாள் ஆகுது. பார்ப்போம் எங்கேனாவது போய் நிற்குதான்னு பார்ப்போமே. என்ன ஒரு பெரிய தியாகி செத்த பிறகு இப்போ ஒன்றும் எல்லாம் காங்கிரஸ் கட்சியை மூடிடுச்சா?
ஓகேண்ணே.
அவனே ஒரு 4 நாளில் மறந்துட்டு அடுத்த கதைக்கு போயிட்டான். மாட்டுக்கறி திங்கிறதா ஆட்டுக்கறி திங்கிறதான்ற அளவில் அவங்க போயிட்டாங்க.
யார் பேசுனா அடிச்சு காட்டுன்ற அளவு வந்துட்டாங்க.
ஆமாம், யாரும் இப்போ ஆமாம் யாரும் இல்லை. இப்போ கூட இதில் வந்து ஜெயக்குமாரின் அந்த அவர் எழுதப்பட்டதாக சொல்லப்படுகிற கடிதத்தில் காங்கிரஸ்காரங்க பேர் இல்லைன்னு வச்சுங்களேன், இவனுக்கு இது எப்பயோ மறந்துருப்பானோ, ஏ போப்பா ஓய்ஞ்சாமா ஒருத்தன் செத்தா இன்னொரு மாவட்ட செயலாளர் யாருப்பா அப்படின்னு அவங்க அந்த அந்த நிலைமைக்கு அவங்க வந்திருப்பாங்க.
ம் ம்
பார்ப்போம் விசாரணை எங்கே போய் நிற்குதுன்னு.
ஓகேண்ணே, தொடர்ந்து பார்ப்போம்ண்ணே. ரொம்ப நன்றி, நிறைய விஷயம் பேசுனீங்க.